வணக்கம். பாவலர் பயிற்சி பட்டறை மன்றம், புதுச்சேரி ஏற்பாடு செய்துள்ள வெள்ளிப் பாவரங்கம் இணைந்த கருத்தரங்கம். வெள்ளிப் பாவரங்கம் இணைந்த கருத்தரங்கத்தில் நான் இணைவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாக்கு நனை ஈர எச்சில் உடை உயிர்கள் பாங்காய் படைத்த மொழிதல் திறனாலே, மூச்சில் முக அழகில் பேச்சாகும் மேன்மையில் ஊஞ்சலாடும் காதினிலே ஊடுருவும் சத்தமொழி, பாட்டிசையாய் பண்பட கேட்டினிக்கும் தாய்மொழி, தோண்டிட தோண்டிட ஊற்றாய் சுரக்கும் ஒளி, பாத்திரமாய் பாகுபட வேற்றுமை செய்மொழி, மாந்தரின் மேன்மை குணம் வீசும் சேய்மொழி, மூப்பில்லா என் தாய்மொழி. அம்மா என பசுவும் அன்பாய் இழுத்தீயும் ஐயா என பணிந்து தந்தை முதல் பெரியார் சொர்க்கம் என உயர்வாய் தெய்வந்தனை பேச சொல்லாய் இருப்பதுவே சீற்றம் புலி சிங்கம் கவ்விக் கடித்துண்ணா வண்ணம் திறன் பற்றி சூழ்ச்சி மொழி திறத்தை சேர்த்தல் மொழி தாயே உள்ளம் மெருகேற்றி ஊக்க நிலை அடைய பற்றி பணிந்திரையாய் நன்னாள் உலகினைய ஒன்றே புரி தாய் மொழி. என எதுகை இடத்தில் மெய் எழுத்துக்களின் வரிசையை புகுத்தி இயற்றிய இக்கவியை உங்கள் முன் பகர்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்தில் தமிழ் பெருமக்கள், குறிப்பாக இலக்கியனார், துரைமாலிரையார், பூங்கொடி பராங்குசம், தலைவர் அசோகா சுப்பிரமணியன் போன்றோரை நன்றி கூர்ந்து நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.